கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவரும் தெய்வீகத்தோட தொடர்பு கொள்கிறார். அப்படி இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான ஐடியா உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் நற்பலன்கள் இதெல்லாமே இருக்குது. இந்த வாரம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அது இல்லாமல் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எந்த காரியமும் பண்ண வேண்டாம். ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் சுமார். இருந்தாலும் உங்களுடைய நடைமுறையில் ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய கரியரில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் வேலையில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். அதுலேயும் வேலையின் காரணமாக நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் நல்லாவே இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த வாரம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு புகழ் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் இந்த வாரத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் இந்த வாரம் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நான் ஏதாவது லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதுக்கான சோர்சஸும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் முழுவதும் எங்கெல்லாம் முருகன் ஸ்தலங்கள் இருக்கோ அவரோட முருகனை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் அமையும்.